அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் காங்கேயம் வட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவில் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஒரு அற்புதம் வாய்ந்த தலமாகவும் 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில் தங்கி இருந்து முருகப்பெருமானுக்காக கோவில் எழுப்பி வழிபட்டார். அவரோட நினைவாகவே இந்த மலைக்கு பார்த்திங்களா சிவன்மலை என பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே சிவன் பார்த்திங்களா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன பகுதி தாங்க சிவன்மலை என சொல்லப்படுகிறது. இது பார்த்திங்களா பார்வதி அகத்தியர் ஆகியவங்க சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு அற்புதம் வாய்ந்த தலமாகவும், வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்லப்படுகிறது. மூலவர் பார்த்திங்களா சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்திருக்கிறது இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை மீதுள்ள கோவிலுக்கு செல்ல 496 படிகள் கொண்ட மலைப்பாதையானது சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவில் பார்த்திங்களா 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பம்சம் பார்த்திங்களா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமான் பார்த்திங்களா தம் பக்தரோட கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை சொல்வதும், அந்த பெட்டியில் இந்த பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் காலங்காலமாகவே நடந்துட்டு வர ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்றுமே அது நடக்கிறது தான் இன்னொரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு பார்த்திங்களா முருகப்பெருமானுக்கு தாங்க நடைபெறும். மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு, ஆனால் இங்கு முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்திங்களா பல அற்புதங்கள் நிறைந்ததாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு நம்ம சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடப்பதாகவும் சொல்லப்படுது. அப்படி பூஜை செய்யப்படும் பொருளானது உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது பல்வேறு மாற்றங்களை சமுதாயத்தில் ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் பார்த்திங்களா தவம் செஞ்சு கொண்டிருப்பதாகவும், அவங்க பார்த்திங்களா புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் தெரிவதாகவும் சொல்லப்படுறாங்க. இங்கு தொரட்டி மரம் வந்து தலவிருட்சகமாக அமைஞ்சிருக்கு. தொரட்டி அப்படிங்கிறது ஒரு வகை மரங்க. இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தல விருட்சகமாக இறைவனோடு சேர்ந்து இதுவும் வணங்கப்படுகிறது. இந்த கோவிலில் பல அதிசயங்கள் இருந்தாலும் சிவன்மலை உத்தரவு பெட்டியானது ரொம்பவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்ததுனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயர் கூட இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பக்தரோட கனவுல தோன்றி சொன்ன பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னு சுவாமிகள் பார்த்திங்களா அர்ச்சகர் வெள்ளை மற்றும் சிவப்பு பூக்களை வைத்து உத்தரவு கேட்பாங்க. உத்தரவு வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருளானது மாற்றப்படுகிறது. இதுவரைக்குமே இங்கு மண் துப்பாக்கி, ஏற்கலப்ப, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு இருக்காங்க. அப்படி வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் பார்த்திங்களா சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் வைக்கோல் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தீங்களா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள அருதொழு தங்கவேல் என்கிற பக்தரோட கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இன்று முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறது. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் பார்த்தீங்களா சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சிவாச்சாரியர்கள் தெரிவிக்கிறாங்க. மேலுமே இந்த கோவிலில் பார்த்தீங்களா பல அற்புதங்கள் நிறைந்திருக்கு. இந்த கோவிலானது காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை மீது அமைச்சிருக்காங்க. மேலுமே இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி பார்த்தீங்களா அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு. இந்த சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதையானது சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலம் கூட நீங்கள் கோவிலுக்கு செல்ல தனிப்பாதை அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை இயற்றிய சிவவாக்கியர் பார்த்தீங்களா சித்தர் சிவன் மலையில் தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டாங்க. அவரோட பேர்லேயே மலையானது சிவன் மலை எனவும் சிறப்பாக வழங்கப்பட்டது. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே இந்த கோவிலில் பார்த்தீங்களா சிறப்பான பூஜைகளும் நடைபெறுங்க. முதல் பூஜையானது காலை 6 மணிக்கு, காலசந்தி பூஜையானது காலை 9 மணிக்கு, உச்சிகால பூஜை மதியம் 12 மணிக்கு, சாயரட்சை பார்த்தீங்களா மாலை 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு ஆனது இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று அமைக்கப்பட்டிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோவிலோட உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகளும் கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. மேற்கு பிரகாரத்தில் பார்த்தீங்களா தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியுமே, கருவறையின் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கையோட எதிரில் பார்த்தீங்களா சண்டிகேஸ்வரரும் உள்ளது. சனி பகவானுக்கு தனி சன்னதியும் அது தவிர நவகிரக சன்னதியுமே அடுத்து பைரவர் சன்னதியும் இங்கு சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குடடு, பலிபீடம் கடந்தாலே சுமுகர் சமேதர் துவால பாரகர்கள் அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதரராக இருக்கிறாருங்க. இந்த கோவிலோட தலை விருட்சகமாக தொரட்டி மரம் உள்ளதுங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாகவும் இந்த மலை பார்த்திங்களா சிவன்மலை முருகன் கோவிலாகவும் வழங்கப்படுகிறது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது தான் அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்த்திங்களா பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச தலமாகவும் வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியோடு இங்கு குடிகொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் உத்தரவு பெட்டி தான் ரொம்பவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. ஒரு பொருளை வைத்து பூஜை செய்வது வழக்கமாகவும் இருக்குது. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி அப்படிங்கிற அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ளே பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுறாங்க. உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளான தேர்வு முறை பார்த்திங்களா, ஏதாவது ஒரு பக்தர்களோட கனவுல வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாங்க. அந்த பக்தர் அந்த பொருளை அந்த கோயிலுக்கு கொண்டு வருகிறார். அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்டதுக்கப்புறம் அந்த பொருளானது கடவுளோட முன் வைத்து பூஜை செய்யப்படுவாங்க. மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுகிறது. அதே மாதிரி வேறொரு பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே அந்த பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுறாங்க. நடக்க போகும் நிகழ்வுகளோட முன்னறிவிப்பாக இந்த பொருட்களானது ரொம்பவும் முக்கியம் வாய்ந்ததாகவும் பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து காலங்காலமாகவே நடந்துட்டு வர ஒரு விஷயம். சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க பார்த்திங்களா புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அவ்வப்போது தெரிகிறாங்களாம். அடுத்ததாக இந்த கோவிலில் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா காசி தீர்த்தம். இந்த தலத்தில் பார்த்திங்களா முருகன் தன்னோட பக்திக்கான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பும் காசி செல்ல வசதி இல்லாததுனால மனம் வருந்த தன்னோட பக்திக்காக முருகப்பெருமானே காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கே வரவழைத்தது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சிவன் மலை பார்த்திங்களா சிறப்பு மலையை சுற்றிலுமே அட்டதுர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. ஆலம்பாடி வனசாட்சி காட்டம்மை, பாப்பானி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வள்ளூர் அம்மன், தங்கம்மன், அத்தனூர் அம்மன், கரிய காளி அம்மன், செல்வநாயகி என்று 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்களுக்குமே சொல்லப்படுது. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு பார்த்திங்களா முருகப்பெருமானுக்கு தான். மற்ற திருத்தலங்களில் பார்த்திங்களா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்ததே நிற்கப்படுகிறது. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியுமே இங்கு உள்ளதுங்க. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளுவதாக தலவரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கோவிலில் பார்த்தீங்களா 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோவில் நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த திட்டத்தில் ஏராளமான குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம் மற்றும் கல்வியானது சிறப்பாக வழங்கப்படுது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த கோவிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது சிவன்மலையில் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.